தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் தொல்லியல் மற்றும் பண்பாடு சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதற்கு தொல்லியல் ஆர்வலர்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள்.
ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை என்ற புத்தகம் எழுதிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆர். பாலகிருஷ்ணன் நிதிநிலை அறிக்கையை பாராட்டி ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் இந்திய பண்பாடு ஒற்றை அடையாளங்களால் கட்டமைக்கப்படக்கூடியது அல்ல, அது ஒரு கற்றை பண்பியம் என்று கூறியுள்ள அவர், சிந்து சமவெளி பண்பாட்டின் வழித்தோன்றல்கள் தொல் தமிழர்கள் என்பதற்கு சங்க இலக்கியங்களில் ஏராளமான தரவுகள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். கீழடி, ஆதிச்சநல்லூர், சிவகலை, பொற்பனைக்கோட்டை போன்ற இடங்களில் நடக்கின்ற அகழாய்வுகள் இந்த தொடர்பை மீட்சியை உறுதிப்படுத்துகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். சிந்து சமவெளி பண்பாடு பற்றிய முதல் அறிவிப்பின் நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் சென்னையில் அனைத்துலக கருத்தரங்கு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதை பாலகிருஷ்ணன் வரவேற்றுள்ளார்.
1924ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி சர் ஜான் மார்ஷல் சிந்துவெளி பற்றிய பண்பாடு பற்றிய முதல் முதல் அறிவிப்பை லண்டனிலிருந்து அறிவித்த நிகழ்வின் நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் இந்த ஆண்டு ஒரு அனைத்துலக கருத்தரங்கு ஒன்று சென்னையில் நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் நேற்று அறிவிக்கப்பட்டிருப்பது, சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருப்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன்.
கீழடியில் திறந்தவெளி தொல்லியல் அருங்காட்சியகம் அமைப்பதையும் தொல்லியல் ஆய்வுக்காக 5 கோடி ரூபாய் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதையும் பாலகிருஷ்ணன் பாராட்டியுள்ளார். இதுதான் அறிவு சார்ந்த சமுதாயத்தின் ஒரு அடையாளம் என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.